நம்ம லைஃப்ல சாப்பிட்ற ஒரு சில பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொண்ட பொருட்களா இருக்கும். நமக்கே அது தெரியாது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா உலர் திராட்சை அப்படின்னே சொல்லலாம். உலர் திராட்சையை நீங்க அந்த பொங்கலுக்கெல்லாம் போடுறப்ப அப்படி எடுத்து சாப்பிட்டுருப்பீங்க. பட் ஆனா இதை நீங்க தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலம் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ஏன் அப்படின்னா இதுல ஃபைபர், அயன், கால்சியம் இது எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கு. இது எல்லாமே அதிகமா இருக்கிறதுனால ஸ்கின் அண்ட் ஹேர் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போக்குது. இது மட்டும் தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. ரத்த சோகைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிகிச்சை அளிக்க ரொம்ப உதவியா இருக்கு. கண் பார்வை வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்துது. அண்ட் போன்ஸை வந்து வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. செரிமானம் உங்களுக்கு ஏதாவது இஷ்யூவா இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு இது உதவியா இருக்கு. அண்ட் உடம்புல அசிடிட்டி ரிலேட்டடான ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா தொடர்ந்து இதை எடுத்துக்கிறது மூலம் அதுவும் சரியாகுது. இம்யூனிட்டி பூஸ்டரா வந்து இருக்கு. இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா சும்மா போற போக்குல அப்படி எடுத்து சாப்பிடாம நீ ஒரு நாள் நைட்டு நல்லா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில ஊற வச்சு அடுத்த நாள் காலையில அதை சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்க தொடர்ந்து உலர் திராட்சையை சாப்பிடுற ஆளா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோ லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.